தென்காசி குற்றால அருவிகளில் 3வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகள் காத்திருக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். அண்மை செய்தியாக உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விடுமுறையை ஒட்டி நேற்று குழந்தைகளுடன் அருவிக்கு வந்த சுற்றுலா பயணிகள் இன்றும் காத்திருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அருவியில் குளிக்க முடியாததால் புகைப்படம் மற்றும் வீடியோ மட்டும் எடுக்கும் சுற்றுலா பயணிகள் ரெட் அலர்ட் எச்சரிக்கை காரணமாக குற்றாலத்தில் உள்ள அனைத்து அருவிகளிலும் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் காத்துக் கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. கூடுதல் தகவல்களை வழங்குகிறார் செய்தியாளர் ரஞ்சித். ரஞ்சித், இப்ப குற்றாலத்துல சுற்றுலா பயணிகள் காத்திருப்பதா தகவல் வெளியாகி இருக்கிறது. அருவியில குளிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தடை எத்தனை நாட்கள் நீடிக்கும்? சுற்றுலா பயணிகள் காத்திருக்கிறதா சொல்லப்படுதே, அவர்களின் நிலை தற்போது என்ன?
நிச்சயமாக பூர்ணிமா, அதாவது Tenkasi மாவட்டத்திற்கு இன்றும் நாளையும் கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்டம் முழுவதும் உள்ள அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் தயார் நிலையில் இருக்கும்படி Tenkasi மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளது. குறிப்பாக தாழ்வான பகுதியில் வசித்து வரும் பொதுமக்களை பாதுகாப்பாக இருக்கவும், கால்நடைகளை பாதுகாப்பாக கட்டி வைக்கவும், நீர்நிலைகள் அருகே யாரும் செல்ல வேண்டாம் உள்ளிட்ட பல்வேறு அறிவுறுத்தல்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்று அதிகாலை முதலே ஒரு சில பகுதிகளில் மழையானது தற்போது பெய்து வருகிறது. இந்த நிலையில் Courtallam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் தற்போது சீராக தண்ணீர் கொட்டி வரும் நிலையில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் சிக்கி அஸ்வின் என்ற சிறுவன் இழுத்து செல்லப்பட்டு உயிரிழந்த சம்பவத்தின் காரணமாக மறு அறிவிப்பு வரும் வரை Courtallam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளும் மூடப்பட்டு குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது Courtallam பகுதியில் உள்ள அனைத்து அருவிகளிலும் 3வது நாளாக குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் பள்ளி கல்லூரி விடுமுறை காலங்கள் என்பதால் ஏராளமான சுற்றுலா பயணிகள் குற்றால அருவிக்கு வருகை தந்து அருவியை பார்த்துவிட்டு புகைப்படம் எடுத்து ஏமாற்றத்துடனே சென்று வருகின்றனர். குறிப்பாக இன்று ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் நீர்நிலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகள், ஆறுகள், குளங்கள் அருகே யாரும் செல்ல வேண்டாம் என Tenkasi மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது உள்ளது குறிப்பிடத்தக்கது. பூர்ணிமா,
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி ரஞ்சித்.